Hi friends, welcome to Akshaya Kitchen. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பிரட் pizza எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள் என்னன்னா பிரட், சீஸ், தக்காளி, வெங்காயம். இப்போ நம்ம பிரட் pizza ரெடி பண்ணிடலாம். நம்ம இப்போ ப்ரெட்டை வச்சுக்கிட்டு ஒயிட் சாஸை மேலே தடவிக்கலாம்.
இந்த வீட்டில் மற்றவங்கள விட நீங்க என்ன நல்லா புரிஞ்சுப்பீங்க.
நம்ம இப்போ இதில் லைட்டாக சீஸ் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ இதில் வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் வெங்காயம் வச்சாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சோண்டு சீஸ் போட்டுக்கலாம். நம்ம இப்போ இதை பேனில் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். பேனை அடுப்பில் வச்சாச்சு. பேன் ஹீட் ஆனோடனே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம பேன் சூடாயிட்டு இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ண பிரட் பீஸாவை இதில் வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நம்மளுடைய பீஸா ரெடி ஆயிட்டு. இதுக்கு மேலே மிளகு பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம இப்போ பிரட் பீஸா வேறு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இதை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய பிரெட் சீஸி பீஸா ரெடி ஆயிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பிரட் பீஸா ரெடி ஆயிட்டு. நீங்களும் இதே மாதிரி பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.